மீனா, எத்தனை நாள் தான் அவர்கிட்ட இருந்து இந்த உண்மையை நான் மறைச்சு வச்சுட்டு இருக்க முடியும்? அவர்கிட்ட இந்த உண்மையை இப்போவே சொல்லிடணும். ஏன்னா அவர் மாலை போட்டிருக்காரு. மாலை போட்ட நேரத்தில் சொன்னோன்னா அவர் பெருசாக கோவப்பட மாட்டார். பொறுமையாக நிதானமாக இருப்பார். அதனால இப்போவே அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு மீனா முடிவு பண்ணுறாங்க. உடனே முத்துக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதும், என்ன மீனா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க? அங்கே நான் வரேன் அப்படின்னு சொன்னதும் ஷெட்டில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. மீனாவும் ஷெட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. என்ன சொல்கிறதுக்காக மீனா கூப்பிட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா வர்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு உங்ககிட்ட எப்படி சொல்லன்னு சொல்லி தயங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த உண்மையை சொன்னால் என்னென்ன விபரீதம் நடக்கும்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து சொல்லவா வேண்டாமான்னு சொல்லி ஒரு விதத்தில் புழுங்கிக்கிட்டு இருந்தேனே சொல்லலாம். ஆனால் இனிமேலும் மறைக்கக்கூடாது. நான் சொல்கிற உண்மையை நீங்கள் நிதானமாக கேட்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்டதும், இங்கே கிறிஷோட அம்மா யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னு சொன்னால் தானே மீனா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னதும், ரோஹிணி தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற, ரோஹிணியா பார்லர் அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க அதை பார்த்து எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. அந்த உண்மையை உங்ககிட்ட இத்தனை நாளாக நான் மறைச்சிருக்க கூடாதுங்க, என்னுடைய தப்பு தான். ஆனால் சொன்னால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு யோசித்து யோசித்து அதை நான் சொல்லாமலே விட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அழாத மீனா, அந்த பார்லர் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. நான் மலைக்கு போயிட்டு வரேன், அப்புறம் வச்சுக்கிறேன் அந்த பார்லர் அம்மாவை அப்படின்ட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, எங்க சண்டை எதுவும் போட்டுறாதீங்க, இதை நிதானமாக தாங்க பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி மீனா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னதும் மீனாவுக்கு அப்போ தான் சந்தோஷமே வருது. இது சரி எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.